அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில வந்து மிக முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் வந்து நிறைய விடயங்கள் வந்து பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் இலங்கையில ரெண்டாயிரம் ரூபாய் நாணயத்தால் வந்து அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்ட அந்த ஒரு நிகழ்வு வந்து இதை பற்றி டீட்டெயில்ஸாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது யூடியூப் தொடக்கம் ஃபேஸ்புக் வரைக்கும் எந்த சோசியல் மீடியால நிறைய பேர் வந்து இதை பற்றி பார்த்துருப்பீங்க. ரெண்டாலும் நான் என்னுடைய யூடியூப் சேனலை இல்லை என்னுடைய சேனலை வந்து இதை வந்து சொல்ல போகிறேன். ஒரு நிறைய பேர் பார்த்துருந்தாலும் பார்க்காதவங்களுக்கு ஒரு சிலர் இருந்தால் அவங்களுக்கு வந்து இது பிரயோசனமாக இருக்கும். இந்த நாணயத்தால் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பாக என்னுடைய உடன்பிறவா சகோதரன் ஒருத்தன் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸில் விட்டிருந்தான். சரி, அதை வந்து நான் கேட்டிருந்தேன். அவன் எனக்கு திருப்பி அடுத்த நாளே கொண்டு வந்து தந்திருந்தான். இந்த நாணயத்தாளை பொறுத்த வரைக்கும் எட்டாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அச்சிடப்பட்டிருக்குது. இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மக்கள் பாவனைக்காக நாணயத்தாள்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து நான் பார்க்கல. இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாட்களுக்கு, அதாவது ஒரு கிழமைக்கு முன்பாகவே வந்து இந்த நாணயத்தாள் வந்து பழக்கத்துக்கு வந்துட்டு வங்கிகள் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கதைகள் வந்து வந்தது இருக்குது. சரி, இந்த நாணயத்தாள் எந்த எந்த கண்ணுல வந்து புலப்படுற அம்சங்கள் வந்து என்னென்னன்றதை நான் சுருக்கமான முறையில வந்து இதை சொல்லிட்டு போறேன். இந்த நாணயத்தாள் வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து சொன்னாங்க Dollar வடிவில வந்து நாணயத்தாள் வந்து இருக்கிறது. வடிவா நாணயத்தாளை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட இந்த தாள் வந்து Dollar அளவுக்கு இல்லாட்டிக்கும் ஒரு இந்த நாணயத்தாளை ஒரு அளவு பிடிக்கும் போது ஓரளவுக்கு Dollar மாதிரி தான் இருக்குது. ஏ ஃபோர் சீட்டின்ற அந்த ஒரு தடிப்பு தன்மையில வந்து அளவான குறுகிய தாளா இந்த தாள் வந்து இருக்கின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இதற்கு முன்பு இலங்கையர் பழக்கத்திலிருந்த ரெண்டாயிரம் ரூபா இந்த நாணயத்தாள் வந்து எவ்வாறு இருந்ததுண்டா அது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் இது இதை பார்க்கலும் கொஞ்சம் வந்து பெரிய தன்மையாக இருந்தது. இது மலர வந்து என்ன சிறப்பம்சம் இருந்ததுண்டா, இந்த சிகிரியா காலத்து அந்த சிகிரியா குன்று இருக்குதானே, இந்த சிகிரியா குன்றுன்ற படம் வந்து இருந்தது. இது மாத்திரம் இல்லாமல் அந்த சிகிரியால காணப்பட்ட அந்த ஓவியங்கள், சுவரோவியங்கள் வந்து இதற்கு முன்பாக இருந்த இரண்டாயிரம் ரூபாய் தாளில வந்து இருந்தது. இந்த நாணயத்தாளரை வந்து என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குண்டா, இலங்கை மத்திய வங்கியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தினத்தை அந்த நிறைவு தினத்தை முன்னிட்டு இந்த தாள் வந்து அச்சிட்டு வெளியிட்டிருக்காங்க. இதுல வந்து ரெண்டு பேர்ட்ட சைன் வந்து இருக்குது. ஒன்று வந்து நிதி அமைச்சர், அடுத்த வந்து மத்திய வங்கியின் ஆளுநர். பாருங்க, இரண்டு சைன் வந்து உங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுல தெளிவா தெரியுதா தெரியல. இலங்கையில நிதி அமைச்சர் சைன் ஒன்று இருக்குது. அடுத்த வந்து மத்திய வங்கி ஆளுநர் சைன் ரெண்டும் வந்து இதுல இருக்குது. வங்கி இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநராக இருக்கிறது வந்து நந்தலால் வீரசிங்க, அவர்கிட்ட சைனும் வந்து இருக்குது. மற்றது நூற்றி ஐம்பத்தோரு மில்லிமீட்டர் தர அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர் என்ற தடிப்புல தான் இந்த நாணயத்தாள் வந்து இருக்குது. இதுல மேற்பக்கத்துல வந்து வானிஸ் தன்மையான ஒரு, அதாவது வழுக்கிற தன்மை அது வந்து இந்த மேற்பக்கத்துல வந்து இதுல இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்த வந்து இலங்கையில வரைபடம் வந்து இந்த நாணயத்தாள் வந்து இருக்குது. எல்லாரும் பாக்குறீங்க இலங்கையில வரைபடம் வந்து.
இலங்கையின் தேசிய மலர் நீலோற்பலம் என்று சொல்றது, அதாவது நீலல்லி. അതിൻ്റെ படமும் வந்து இலங்கை வரைபடத்துக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு பெரிய வடிவில வந்து അതിൻ്റെ படமும் வந்து இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுல வந்து வாழந்திய சிங்கம் வந்து இரண்டு புறமும் வந்து சின்ன வடிவில வந்து இருக்குது பாருங்க. இந்த பக்கம் இருக்குது, அடுத்து வந்து இந்த பக்கமும் வந்து வாழந்திய சிங்கம் வந்து இருக்குது. இது மாத்திரமில்லாமல் இந்த முன்பக்கம் இருக்குது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தினம் இந்த முன்பக்கத்துல வந்து அதாவது இரண்டு பக்கத்தையும் உள்ளடக்கிய இந்த உள்பக்கத்திலேயே வந்து வாழந்திய சிங்கத்தை வந்து அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்குது. வாழந்திய சிங்கம் வந்து நார்மலா ஒரு லைட்டில் இல்லாட்டிக்கு ஒரு சூரிய வெளிச்சத்துல நீங்க நார்மலா வச்சு பார்த்தீங்கன்னாலே இது உள் பக்கத்துல வந்து வாழந்திய சிங்கம் வந்து தெரிகிற தன்மை வந்து இருக்கும். இதுல வந்து தெரியதா எனக்கு தெரியல. அடுத்து வந்து எனக்கு கிடைச்ச ரெண்டாயிரம் ரூபா நாணயத்தாளின் சிபி நம்பர், சும்மா சொல்றேனே, சிபி நம்பர் வந்து பதினொன்று நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு. இந்த சிபி நம்பர்ல இருக்கிற இந்த நாணயத்தாள் வந்து எனக்கு வந்து கிடைச்சிருக்குது. மாத்திரமில்லாமல் இலங்கை மத்திய வங்கியின் கட்டிடம் வந்து இதுல வந்து பிரதிபலிப்பா இருக்குது. இலங்கை மத்திய வங்கியின் கட்டிடம் வந்து மெயினா இருக்கிற அந்த மணிக்கூடு கோபுரம் வந்து இந்த இடத்துல வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த ஊதா கலர்ல வந்து என்னன்னா தாமரை கோபுரம், தாமரை கோபுரம் வந்து இருக்குது. Colombo ல இருக்கிற தாமரை கோபுரம் வந்து இருக்குது. அடுத்தது வந்து ஒரு சில கட்டிடங்கள் வந்து இருக்குது. சாய் கட்டிடம் வந்து Colombo ல இருக்குதானே, அதையும் வந்து இதுல வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இதுல வந்து தெரியா நினைக்கிறேன் இதுல. மற்றது வந்து இதுல பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு சின்ன சின்ன கோடுகள், ஒரு ஆறு கோடுகள் வந்து இருக்குதானே. இந்த ஆறு கோடுகளும் வந்து என்னன்னா இந்த கண் தெரியாத ஆட்கள் வந்து இந்த தாளை வந்து இலகுவா கண்டுபிடிக்கிறக்காண்டி இந்த ஆறு கோடுகளும் வந்து இதுல பதியப்பட்டிருக்கிறதா ஒரு சில விடயங்கள் வந்து வந்தது. அது என்ன மாதிரி உண்மை தன்மை வந்து என்ன மாதிரின்றது எனக்கு தெரியல, சொல்ல தெரியல. எழுபத்தி ஐந்தாவது வருடத்தை முன்னிட்டு இந்த மாதிரி அந்த எழுபத்தி ஐந்தாவது நம்பரும் வந்து இதுல இந்த ஊதா கலர்ல வந்து இருக்குது. இதுல வந்து பிளாக் கலர் இருக்குது, முன்பக்கத்துல வந்து பிளாக் கலர் இருக்கு. மற்றது இந்த நாணயத்தாள என்னென்ன கலர்ஸ்ல இந்த நாணயத்தாள் வந்து இருக்குன்னா ஒன்று ஒன்று வந்து ஊதா கலர், அடுத்த வந்து இளம் பச்சை, அடுத்த வந்து பச்சை கலர்லையும் இருக்குது, அடுத்த வந்து மெல்லிய நீலம், கடும் நீலம். இவ்வளவு கலரும் கலந்து மிக்சிங் பண்ணின மாதிரி தான் இந்த நாணயத்தாள் ஃபுல்லாவே வந்து இருக்குது. முதல் இருந்த நாணயத்தாள் ரெண்டாயிரம் ரூபா என்றாலும் சரி, இலங்கையில உப்ப இருக்கிற மற்ற நாணயத்தாள் என்றாலும் சரி, இதோட ஒப்படைக்க மிச்ச எல்லா நாணயத்தாளுமே வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இது வந்து சிறியதான நாணயத்தாளாக தான் இருக்குது. நூற்றி ஐம்பத்தொரு மில்லி மீட்டர் தர அறுபத்தேழு மில்லி மீட்டர்ன்றது ஒரு நாணயத்தாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய நாணயத்தாள்ன்ற அளவுக்கு ஓரளவுக்கு சின்ன அளவாக தான் இருக்குது. முதல் வந்த நாணயத்தாளின் அளவு வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. அந்த நாணயத்தாள் பாவிச்சவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இது வெளிநாட்டிலிருந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அவ்வளோத்துக்கு தெரிஞ்சிருக்காது. இலங்கையில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோத்துக்கு தெரிஞ்சிருக்கும். மற்றது வந்து ஐம்பது மில்லியன் நாணயத்தாள் வந்து இலங்கையில அச்சிடப்பட்டு வெளியிட்டிருக்கிறதா இந்த செய்திகள் வந்து வந்திருக்குது. பழக்கத்துக்கு வரும்போது நிறைய இடங்கள்ல வந்து நிறைய தாள்களை வந்து நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த நேரம் வந்து ரெண்டாயிரம் ரூபா தாளண்டா அவ்வளோ பெரிய தொகையா இருக்கும். நிறைய சாமான் பண்ணலாம், நிறைய உடுப்புகளோ இல்லாட்டிக்கு நிறைய பலசரக்கு பொருட்களோ இல்லாட்டிக்கு நிறைய எங்களுக்கு பிடிச்ச நிறைய பொருட்களை வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனா இப்ப இருக்கிற ஒரு ரெண்டாயிரம் ரூபான்றது பெருமதி தான் இல்லைன்னு சொல்ல வரையில இப்ப இருக்கிற காலத்துல ரெண்டாயிரம் ரூபா தாளுக்கு வந்து அவ்வளவுக்கு எங்களுக்கு பிடிச்ச ஒரு ஒரு சிலதுகளை வந்து வேண்டிடாது. குறிப்பிட்ட ஒன்றெண்டு பொருட்களை தான் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். புதிய நாணயத்தாள் பழக்கத்துக்கு வரும்போது அது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சந்தோஷத்தை வந்து எங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இந்த நாணயத்தாள் இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் வெளியிடப்பட்டதாகும் என்ற ஒரு கன்ஃபார்மான கருத்தும் வந்து இந்த நாணயத்தாளரை வந்து அடிச்சிருக்காங்க. லேயரை வந்து பார்த்தோம்னா உள்பக்கத்துல வந்து ரெண்டாயிரம் என்ற ஒரு நம்பர் வந்து இருக்குது. அது மாத்திரமில்லாமல் வெளிச்ச வீட்டு கோபுரத்தின் படமும் வந்து உள்பக்கத்துல இருக்குது. இது நிறைய பேர் வந்து யூடியூப்ல நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து என்னுடைய சேனல்ல வந்து பார்க்காதவங்க தெரியாதவங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதால வந்து இதை சொல்றேன். அடுத்த வந்து எல்லாரும் சொல்ற மாதிரியே இதுல வந்து நேரா வச்சு பார்க்கும்போது பச்சை நிறமாகவும் கொஞ்சம் சரிச்சு பார்க்கும்போது நீல நிறமாகவும் இந்த லேயர் வந்து தென்படுறது. அது உண்மைதான். இப்போ நேரா வந்து நான் பார்க்கும்போது பச்சை நிறமா இருக்குது, கொஞ்சம் சரிச்சு பார்க்கும்போது நீல நிறத்துக்கு அப்படியே மாறுது. லைட்டுக்கு முன்னாடி வச்சு பார்க்கும்போது இல்லாட்டி சூரிய வெளிச்சத்துல பார்க்கும்போது தான் இந்த லேயர்ட்ட அந்த கலர்ஸ் இந்த தன்மை வந்து தெரியும். ஏன் இதை சொல்றேன்னா நார்மலான இடத்துல பார்க்கும்போது நார்மலாகவே வந்து சைன் பண்ணி கொண்டிருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதால வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து குழப்ப குழப்பமா யோசிக்க தேவையில்லை. ரெண்டு நிறத்திலையும் வந்து அழகா தெரியுது. அதுக்கேற்ற மாதிரி நீங்க நேரா வச்சும் சரிச்சு வச்சும் பார்த்து நேரா வச்சும் கொஞ்சம் சரிச்சு வச்சும் பார்த்தீங்களா இருந்தா இதுல தன்மைகள் வந்து தெரியும். இது பச்சை நிறமா இருக்குது, அடுத்த வந்து நீல நிறத்துல மாறுதுன்றது ஓரளவுக்கு இதை வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல வந்து தெரியுதா தெரியல என்றாலும் காட்டுறேன்னா நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொண்டு கேட்க எனக்கு பக்கத்தில் இருக்கிற லைட் வந்து அவ்வளவுக்கு பவர் இல்லை. இந்த இந்த லைட் தான் போட்டிருக்கிறேன். ரெண்டாலும் இந்த லைட்டை வந்து காட்டுறேன். இது வந்து அவ்வளோத்துக்கு தெரியுதான்றதை காட்டுறேன்னா இது வந்து நேராக வந்து பார்க்கும்போது பச்சை நிறமா இருக்கு, கொஞ்சம் சரிச்சு வந்து பார்க்கும்போது நீல நிறத்துக்கு மாறுது. இது உங்களுக்கு தெரியுதா தெரியல, ரெண்டாலும் நான் காட்டுற முறைக்கு வந்து காட்டுறேன். இதை பார்த்தா தெரியும், பச்சையும் நீளமும் சேர்ந்த மாதிரி அந்த வடிவம் வந்து இருக்குது பாருங்க. பச்சையா இருக்குது, கொஞ்சம் இதாக வர நீளமாக போகுது. சரி, லைட் லைட் ஃபோக்கஸ் வந்து அவ்வளோத்துக்கு காணாத கொஞ்சம் சமாளித்து இந்த வீடியோ வந்து பாருங்க.
வேற என்ன, என்னால் இயன்ற அளவுக்கு தாளை பற்றி சொல்லியிருக்கிறேன். மீண்டும் சொல்றேன், எல்லாரும் சொன்ன விடயத்தை தான் நானே சொல்லியிருக்கேன். பெரிய அளவில் நான் வந்து பெரிய புகழ்ச்சி அப்படி இப்படிலாம் சொல்ல வரையில. நிறைய பேர் வந்து ஏற்கனவே பார்த்துருக்கலாம். ஒருவேளை பார்க்காதாக்களுக்கு நான் இப்போ சொல்லியிருக்கிற விடயம் வந்து பிரியோசனமாக இருக்கும். பார்த்தாக்கள் வந்து தயவு செஞ்சு இந்த நியூஸ் எங்களுக்கு முதலே தெரியும், நாணயத்தால் வந்து நேரில் பார்த்துருக்கேன்னு என்னை வந்து திட்டுறாங்க. நான் சொல்கிற கடமைக்கு ஒரு வெளிநாட்டிலிருந்து ஒருத்தர் பார்ப்பாரா இருந்தால் அவருக்கு வந்து இது பிரியோசனமாக இருக்குமென்று தான் இதை வந்து நான் இவ்வளத்துக்கு வந்து சொல்லி கொண்டிருக்கேன். இன்றைய நாள் இருபத்தெட்டாம் தேதி, கிட்டத்தட்ட இரண்டு மாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி இந்த நாணயத்தால வந்து அச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி, சரியா ரெண்டு மாதத்துல இந்த நாணயத்தால் என்னுடைய கைக்கு கிடைச்சி இப்போ வந்து நான் இதை வந்து உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கேன். இனிமே வந்து இலங்கையில் இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே இந்த நாணயத்தால் வந்து பழக்கத்துல வந்துடும். நிறைய எல்லாருமே வந்து வங்கிகள் மூலம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த அளவு, அதாவது இந்த நா இந்த தாள் இந்த அளவு வந்து சின்னனா இருக்கிறபடியா ஏடிஎம்ல வந்து அதை சப்போர்ட் பண்ணுது இல்லை, எடுக்கல அது தன்மை வந்து காணப்படுறதா நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. பிற்பட்ட காலத்துல வந்து அது சரி செய்யப்பட்டு ஏடிஎம் ஊடாகவும் நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற காலத்துல வந்து நாங்க வங்கிகள் மூலம் நேரடியாக வங்கிக்கு சென்று வங்கி முகாமையாளர்னாலும் சரி, வங்கியில இருக்கிற வேலை செய்யற ஆட்கள்னாலும் சரி, அவங்கள்ட்ட கதைச்சு இந்த நாணயத்தால் வந்து நாங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் திருப்பியும் சொல்றேன், பார்க்காத ஆட்களுக்கு பிரியோசனம் இருக்குமென்று தான் என்னால் இயன்ற அளவுக்கு இந்த நாணயத்தால் பற்றி கதைச்சு கொண்டு வந்தேன். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.